யோ நாட்டாம, யோ என்னையா பண்ணி தொலைஞ்ச? ரெண்டு நாள் ஆச்சுயா, படுத்த படுக்கையா கிடந்தையா. யோ உன்னை திட்டுறேன்னு எதுவும் ஏவல் பில்லி சூனியம் எதையும் வச்சு ஏவி விட்டியா? இல்லை எதுவும் பண்ணி விட்டியா? இல்லை பேய் விசாசம் எதுவும் ஏவி விட்டியா? இல்லை காய்ச்சல் எதுவும் மந்திரிச்சு ஏவி விட்டியா? என்னங்கிறது மரியாதையை உண்மையை சொல்லிடு. வீட்டுக்கு ஆள் அனுப்பிச்சிருவேன், பார்த்துக்க. நல்லா இல்லை அது. என்னங்கிறது உன்னை திட்டுறனால ஏதோ நீ வந்து ஏதோ பண்ணிட்டேயா, அதுதான் என்னால் ரெண்டு நாளாக எந்திரிக்க முடியல. சரியான காய்ச்சல். இன்னைக்கு எந்திரிச்சு வந்து நிற்கிறேன். வீடியோ போட்டு நாலு அஞ்சு நாள் ஆச்சு. ஏயா முடியலேன்னு படுத்து தூங்குனா கண்ணை மூணா நீ வந்து நிற்கிற. ஏதோ நயன்தாரா நமிதா சிமிதா ஏதாவது வந்துச்சுன்னா பரவாயில்லாம இருக்கும். நீ எதுக்கே வந்து நிற்கிற? அப்போ நீந்தே ஏதோ ஏவி விட்டுட்ட. நீ கனவுல வரன்னா ஓ ரூபத்தில் அந்த பேய் வருது. முழங்காலு தூக்கம் இல்லை, இடுப்பு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது, மூக்கில் தண்ணியாக வடிக்குது, கண்ணு வாரம் உள்ளே போயிருச்சு. நல்லா கலராக செக்கச்செவேன்னு எம்ஜிஆர் மாதிரி இருந்தேன், கருத்து போயிட்டேன் பாரு. யோ என்னத்தே ஏவிட்டையா, ஏதோ கரும் பிசாசை ஏவி விட்டேன்னு நினைக்கிறேன். இருக்கட்டும் உனக்கு வச்சுக்கிறேன். கரும் பிசாசை திரும்ப அனுப்புறையா ஊருக்கு. வரும் பாரியா. மலேசியாவில் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு நாள் நாள் எந்திரிச்சிட்டேன் பார்த்துக்க. மலேசியாவில் தொட்டு கூட பார்க்க முடியாது எந்த பேய் எந்த பிசாசும். மறு உன்னைய தேடி வருது பாரு அந்த கருப்பு பிசாசு. திருப்பி விட்டுட்டேன். விட்டுத்தே ஆட்டி செவ்வியை சேர்த்து குருமி தழைச்சு போச்சு. அதுக்கு வருது ஓ ரூபத்தில் உன்னைய தேடி வருது பார்த்துக்க.